முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. எனக்கு வர்ற நிறைய கேள்விகள் எல்லாம் அப்படின்னா, நான் செய்கிற இந்த பூஜை, இந்த திரு படிக்கிற thiruppugazh இது கரெக்டா? இது வந்து இது போதுமா? நான் பண்ணுறது போதுமா? இல்லை என்னால் வந்து தொடர்ந்து பூஜை பண்ண முடியல அப்படின்னு ஒரு கில்ட் ஃபீலிங், என்னோட bakthi போதுமா? என் கூட murugan இருக்காரா? இது மாதிரி வர்ற கேள்விகள் தான் ரொம்ப அதிகம். ஸோ இது எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் பதில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மயில் ஒரு சாதாரண பறவை கிடையாது. நான் மயில் அங்கே போகும்போது இங்கே பார்த்தேன், அங்கே பார்த்தேன் அப்படின்னு சில சமயம் நம்ம ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறோம். ஆனால் சாட்சாத் முருகப்பெருமானோட அம்சம் அப்படிங்கிறதுக்கு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு சம்பவமும், இன்னொன்று முருகப்பெருமான் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுற வகையில் ஒருத்தங்களுக்கு ஒரு மிராக்கிள் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் முகத்தில் ஒரு ஸ்மைல் வரும். அது ரெண்டையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். எந்த ஒரு விஷயத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் பக்தியை பல மடங்கு அதிகப்படுத்தும் ஒரு சேனல் Real Sai Miracles. இப்போ நம்ம எல்லாருமே பல பிரச்சனைகளை மாட்டி முழிச்சிட்டு இருப்போம். அப்போ வந்து அந்த நிலைமை மாறாதா அப்படின்னு சொல்லி டெய்லி டெய்லி சாமி கிட்ட வந்து கோரிக்கைகள் வச்சு ஏங்கி ஏங்கி வேண்டிகிட்டே இருப்போம். அந்த நிலைமை மாறாத பட்சத்தில் அந்த நம்பிக்கை வந்து நம்ம குறைய ஆரம்பிக்கும். ஒரு வெறுப்பு வரும். இல்லைன்னா நம்மளுடைய கஷ்டங்களே வந்து அந்த ஒரு நம்மளோட பக்தியும் சரி, நம்ம பண்ண வேண்டிய அந்த பூஜை எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தும். நம்ம கர்மா நமக்கு எ எகெயின்ஸ்டாக வேலை செய்கிறது நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து கடவுள் நம்பிக்கை நமக்கு, அதாவது நம்ம கடவுள் நம்ம கூட இருக்காரா இல்லையாங்கிற கேள்வி வரும். இங்கே நம்ம வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும்.
இந்த உலகத்துல
முருகப்பெருமானை நீங்கள் ஒரு விஷயத்தோட நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க அப்படின்னா எதை சொல்லுவீங்க? இருக்கலே மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஷயமா தான் யோசிப்போம். ஒன்று வானமாக இருக்கும், அதை விட்டால் நமக்கு கடலாக இருக்கும். வானத்தை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் எட்ட முடியாது ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது. அதனால் நான் வந்து கடலோட கம்பேர் பண்ணுவேன். ஏன்னா நம்ம முருகப்பெருமான் கடல் போன்றவர். கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு சொல்கிறோம். அப்படி கடல் கடவுள் போன்றது அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா அந்த உ இந்த கடல் பார்த்திங்கன்னா உலகத்தில் எல்லாருக்கும் பொதுவானது, வற்றாதது, ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விஷயம். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் போய் அதுலேருந்து நீங்கள் தண்ணி மொண்டுட்டு வந்தால் கூட அதில் தண்ணி குறையாது. அதே மாதிரி கடலும் இவங்களுக்கு இவ்வளோதான் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கண்டிஷனும் போடுறது கிடையாது. அந்த கடல் தண்ணியை அவங்கவுங்க அவங்கவுங்க எவ்வளோ வேணுமோ நீங்கள் மொண்டுட்டு வந்துக்கலாம். அது மாதிரி தான் நம்மளுடைய முருகப்பெருமானும் ஒரு வற்றாத கருணையின் கடல். அந்த கருணை கடல் நம்ம கிட்ட எந்த கண்டிஷனும் போட்டது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த பூஜை பண்ணி தான் ஆகணும், அப்பதான் நீ கேட்டது தருவேன் அப்படின்னு அந்த கடல் எப்பவும் நம்ம கிட்ட சொன்னது கிடையாது. அந்த கடலுக்கு மிக மிக மன்னிக்கிற குணம் அதிகம். ஏன்னா அது கருணையின் கடல்.
அப்போ முருகப்பெருமான் ஒரு கருணையின் கடலா இருக்கிற பட்சத்துல, நம்ம ஏன் வந்து பூஜை பண்ணணும், thiruppugazh படிக்கணும், velmaaral படிக்கணும்? இப்போ பீச் வழியா போகும்போது, இதுதான் பீச் அப்படி அங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கைய காட்டி பார்த்துட்டு அப்படியே போறவங்களும் இருக்காங்க. அதே பீச்ல உட்காந்து அந்த கடல் காத்தையும், அலையையும், அங்க கிடைக்கிற எல்லா இன்பத்தையும் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த பீச்சோட அருமை தெரியும். அதே மாரி தான் நம்ம பண்ற பூஜையும் சரி, இல்ல thiruppugazh, அ velmaaral எதுவானாலும் சரி, முருகப்பெருமான் கிட்டயே போயி அவர உணர்ந்து அந்த பக்திய அனுபவிக்கிறது ஒரு விஷயம் நம்ம பண்ற அந்த பூஜையிலையும் பாடுற பாட்டுல மட்டும்தான் கிடைக்கும். அது வந்து சு- velmaaral பூஜையும் போது நடந்த நிறைய அதிசயங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்காக என்னால தொடர்ந்து பூஜை பண்ண முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு, அவங்க அவரோட அருள் கிடைக்காதா அப்படிங்கிற கேட்கறவங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். நீங்க ஒரே ஒரு தடவை அவரை மனசார வந்து உணர்ந்து அந்த பக்தியை அனுபவிச்சு அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு விஷயத்த வேண்டுறீங்க அப்படின்னா அவர்கிட்ட அது டீஃபால்ட்டா போய் சேர்ந்துரும். அதுக்கு அவர் எப்போ என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணிடுவார். அதை நம்ம நம்பணும். அதுதான். அவர் கையை நீங்க ஒரு தடவை புடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்களே விட்டா கூட உங்க கையை அவரு எந்த காலத்துக்கும் விடவே மாட்டார். அந்த மாதிரி சம்பவங்கள் தான் வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு video part one part two போட்டிருந்தேன் thiruchendur சம்மந்தம் சம்மந்தமா. அதுலவே உங்களுக்கு வந்து கிளியரா தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு வருஷம் முன்னாடி வேண்டின விஷயத்த நான் அதுக்கப்புறம் அவர் வேண்டவே இல்லைன்னா கூட ஒரு வருஷம் கழிச்சு அவருக்கு என்ன எனக்கு என்ன பண்ணாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரூஃப். அதே மாதிரி இந்த வீடியோல கடைசியில வர்ற சம்பவமும் அதே மாதிரி தான். இப்போ அம், நீங்க வந்து ந- நிறைய பேர் சொல்லுவாங்க, சின்ன வயசுலலாம் முருகனை கும்பிட்டதில்ல, இப்பதான் நான் கும்பிடுறேன், எப்படின்னு தெரியல, எனக்கு murugan மேல அப்படியே ஆர்வம் வந்துருச்சு இப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் ஆக்சுவலா இருக்காங்க. நிறைய பேர் சின்ன வயசுல இருந்து கும்பிடுறவங்களும் இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவேளை நீங்க சின்ன வயசுல நீங்க கும்பிடலன்னா கூட உங்க வீட்டுல வந்து அம்மா அப்பா இல்லைன்னா ஆஹ் உங்களோட தாத்தா பாட்டி இல்லைன்னா அவங்களுக்கு முன்னாடி அஹ் இருந்த முன்னோர்கள் யாராவது ஒருத்தங்க வந்து முருகனை கண்டிப்பா டீப்பா கும்பிட்டு இருப்பாங்க. அ அந்த ஒரு கருணையில தான் வந்து நம்ம முருக பக்தரே ஆயிருப்போம். இல்லன்னா, அதுவும் இல்ல அப்படின்னா, எங்க ஃபேமிலிக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்ல அப்படின்னா கூட, முந்தின பிறவியில வந்து நம்ம ஏதோ ஒரு murugan அடியவரா கண்டிப்பா இருந்திருப்போம். ஏன்னா, அவரோட அந்த அனுமதியின்றி அவரை யாருமே வழிபட முடியாது. இத நான் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாரி நம்மளோட bakthi வந்து எப்பவுமே நம்மள மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பத்தையே பாதுகாக்கும். இது நான் ரீசெண்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக உணர்ந்த விஷயம். அ கரெக்டான சமயத்துல வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் ஷேர் பண்றேன். இன்னும் கொஞ்ச நாள் அ வெயிட் பண்ணுங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் ஷேர் பண்றேன். ஏன்னா அதுல தான் எனக்கு ப்ரூவ் ஆச்சு. இது வந்து ம், முருகப்பெருமான் ஒரு தடவை நம்ம அவர்கிட்ட மனசை பறிகொடுத்து அவருக்கு அவர் காலடியில் இருந்தோம் அப்படின்னா அவர் நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிறாருங்கிற விஷயத்த வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக உணர்ந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல முருக பக்தரா இருந்து அதுக்கப்புறம் அப்புறம் அவர் சுத்தமா மறந்துட்டேன் நான் ஆக்சுவலா. ஆனா அவர் என்ன மறக்கவே இல்லை. என்னோட லைஃப்ல மோசமா மோசமான விஷயம் வந்து நடக்க போகிற அந்த ஒரு சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கனவு மூலமாக வந்து என்னை பழனி murugan அப்படியே ஆக்கிரமிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நிறைய சம்பவங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கே தெரியும். இது நீங்கள் வீடியோ புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் முன்னாடி வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்த அற்புதங்கள் நிறைய நான் வந்து சொல்லியிருக்கேன் வீடியோஸில். ஸோ உங்களோட bakthi மேலே ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அவரை நீங்கள் மனசார நம்பிட்டா போதும். அதுக்கப்புறம் நீங்களே அவரை மறந்துட்டா கூட, இல்லை வேறு காரணங்களால் வந்து உங்களால் ஆசைப்பட்ட மாதிரி பூஜையோ எதுவுமே பண்ணல அப்படின்னா அந்த கில்ட்டே தயவு செய்து உங்களுக்கு வேண்டாம். காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் வந்து முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு எந்திரிங்க. தூங்கும்போது முருகான்னு நினச்சிட்டு அவர் நினச்சிட்டு நீங்கள் தூங்க தூங்குங்க. எல்லாம் அவர் பார்த்துக்குவார். ஏன்னா இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மைண்டை வந்து பாசிட்டிவாக வைக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு கில்ட்டோட, ஒரு சந்தேகத்தோட, ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையோடையே இருந்தோம் அப்படின்னா அதுக்காக ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், அதில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இப்படி வந்து நிறைய வரும். அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிறீங்களோ, அது உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது வந்து தன்னை போல நடக்கும். இப்போ ஒரு சகோதரிக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது இந்த மே மந்த் தான் ஆக்சுவலாக அவங்க பூஜையும் போது, இப்போது நீங்கள் இதில் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த தீபத்தில் வந்து இந்த மயில் மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு சொன்னது சேவல் மாதிரியும் இருக்குது, மயில் மாதிரியும் இருக்குது அப்படின்னா, அவங்க பார்த்தது மயில் மேலே முருகப்பெருமான் உட்காந்துருக்கிற மாதிரி தான், அந்த மாதிரி ஒரு அம்சமாக தான் அது பார்க்குறாங்க. நான் அப்போ சொன்னேன், நீங்கள் என்ன உணர்றீங்களோ அதுதான் கரெக்ட். ஏன்னா நான் என் வந்து நான் ஒரு தேர்ட் பர்சன் தான். அவங்களுக்கும் முருகருக்கும் நடுவில் இருக்கிற அந்த உணர்வு தான் கரெக்டு. நான் ஒரு தேர்ட் பர்சன் தான். நான் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கும் தெரியணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்தது தான் இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இப்போது இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க sashti அன்னைக்கு கோயிலுக்கு போகிறாங்க. முருகர் கோயிலுக்கு தான் போகிறாங்க. இவங்க ஹஸ்பண்ட், குழந்தை மூணு பேர் போகிறாங்க. காரில் போயிட்டு இருக்கும்போது யூஸ்வலாகவே இவங்களுக்கு கோயிலுக்கு போகும்போது அல்லது ஜென்ரலாக காரில் போகும்போது மயில் குறுக்க போகிறதும் மேலே வந்து கிராஸாக பறந்து போகிறது இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் போல இருக்குது. அது ரெகுலராக அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது இந்த வாட்டி sashti அன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு மயில் வந்து இவங்க கார் முன்னாடி வந்து அடிபட்டுருது. எதிர் கார் கண்ணாடி மேலேயே அடிச்சிருது மயிலை. இவங்க அவச அவசரமாக காரை நிறுத்தினா கண்ணாடி உடஞ்சிருக்கு. ஐயோ மயிலுக்கு என்னாச்சோ அப்படின்னு பார்க்கும்போது மயிலுக்கு ஒன்றும் ஆகலை, அது அந்த இடத்துல இருந்து பறந்து போயிடுச்சு. இவங்களுக்கு ஒரு நிம்மதி, ஓகே நல்ல வேளை மயிலுக்கு ஒன்றும் ஆகலை. ஸோ இது ஏன் இப்படி நடந்ததுன்னு தெரியலையே, முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு வாட்டியும் நடந்தது இல்லையேன்னு இவங்களுக்கு ஒரு பதட்டம். அப்புறம் வந்து என்கிட்ட கேட்டாங்க. அப்போது நான் சொன்னேன், இது மோஸ்ட்லி உங்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்துலேருந்து மயில் உங்களை காப்பாற்றுன மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கொடைக்கானல் பூம்பாறையில் இருக்கிற murugan கோயிலுக்கு போகிறதா இருக்குது. இந்த கார் வந்து சம்பவத்தினால இவங்களுக்கு அது கார் ரிப்பேர் கொடுக்கணும் இல்லையா, அதனால வந்து அதுவும் கேன்சல் ஆகுது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப மனசு சங்கடமாயிடுச்சு. அப்போ வந்து அவங்களுக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இது காரணத்துக்காக தான் நடந்திருக்கு. ஏன்னா எனக்கும் thiruchendur போகும்போது கார் வந்து ரிப்பேர் ஆனதுனால தான் நாங்கள் thiruchendur போகலை. போகாதனால அன்னைக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்தது அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு இது காரணத்துக்காக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நான் சொன்னது இல்லாமல் முருகப்பெருமானே வந்து நேரடியா வந்து இது உன்ன உனக்கு நல்லதுக்காக தான் இது நடந்திருக்கு அப்படின்னு அ நிரூபிக்கிற வகையில ஒரு சம்பவம் நடக்குது. சில சமயம் நம்ம யார் சொன்னாலும் நம்ம மனசு வந்து ஏத்துக்காது இல்லைங்களா? உனக்கு என்ன கடவுளே நேர்ல வந்து சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க கேட்பாங்க. உண்மையா கடவுளே நேர்ல வந்து சொன்னா எப்படி இருக்குமோ, அப்படி ஒரு சம்பவம் தான் இது. இவங்க வந்து சரி வேற வழி இல்லாம ஓகே கார் வந்து இதுக்கு தர்றாங்க. ரிப்பேர் பண்றதுக்கு குடுக்குறாங்க. அ ஸோ அதுவும் சரியாகி வருது. அன்னைக்கு கரெக்ட்டா அந்த காரோட கண்ணாடி மாத்தி அவர் ரெடியாகி வந்து அ டவுன்ல இருக்கு. இவங்களோட ஆஃபீஸ் வந்து ஒரு டவுன்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி கார நிறுத்துறாங்க. நிறுத்தி கொஞ்ச நேரத்திலேயே அவ்வளவு வருஷமா இது எங்கேயுமே அந்த ஏரியால வந்து அ அவங்க மயில் பார்த்ததே கிடையாது. ஒரு மயில் தேடி வந்து அவங்க கார் மேல ஏறுறத இப்ப நீங்களே பாருங்க. முதல்ல நடந்த அந்த விபத்து சம்பவம் தான் வந்து ஒரு கோயின்சிடென்ஸ் அப்படின்னே வச்சுக்கிட்டாலும், இதுவும் எப்படிங்க கோயின்சிடென்ஸா இருக்க முடியும்? அந்த விபத்து முடிஞ்சு அந்த வண்டிய சரி பண்ணிட்டு வந்த மொமெண்ட்ல இத்தன வருஷமா அந்த ஏரியாவுக்கு வராத மயில் தேடி வந்து இப்படி ஏறி உட்காந்தது அப்படின்னா, அது எப்படி கோயின்சிடென்ஸா எடுத்துக்க முடியும்? அதனால நான் வந்து சகோதரிகிட்ட திருப்பியும் சொன்னேன். ஸோ உங்களுக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு. திரும்பியும் மயில் ப்ரூவ் பண்ணிடுச்சு. நான் தான் வந்து அ உன்னோட நல்லதுக்காக தான் அந்த விஷயத்த பண்ணேன் அப்படிங்கிற மாரி தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொன்னேன். இது நடந்ததும் பார்த்தீங்கன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை தான். அடுத்தது இன்னொரு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா ஒரு விஷயம் வந்து சொல்றேன். சகோதரியோட வாய்ஸ்லயே நான் போடுறேன். நீங்க கேளுங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அ உங்களுக்கே வந்து கண்டிப்பா உங்க முகத்துல ஒரு ஸ்மைல் வரும். நீங்க பாருங்க.
சிஸ்டர், எனக்கு நடந்த ஒரு அற்புதத்தை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். கொஞ்ச நாள் முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல சிஸ்டர், டென்டிஸ்ட் கிட்ட போகிறேன், விஸ்டம் டீத் எடுக்கணும்னு. அதுக்கு ஹெமட்டாலஜி வேறு டாக்டர்லாம் வந்து ஹெமட்டாலஜி ஒப்பீனியன் வாங்கணுன்ட்டாங்க எனக்கு. ஏன்னா எனக்கு பிளட்டு வந்து நிற்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டாக்டர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிபிசி மட்டும் எடுத்துகிட்டு, இது எங்கள் அம்மாவுக்கு இவங்க தான் டென்டிஸ்ட்டு, ஸோ சிபிசி மட்டும் எடுத்துகிட்டு எடுத்துடலான்னாங்க. நானும் சிபிசி எடுத்துகிட்டு, ஆனால் நான் பயந்துட்டு தான் போனேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல சிஸ்டர். அப்போது எனக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. இவங்க வந்து லேடி டாக்டரு, எங்கள் அம்மாவுக்கு இவங்க தான் எடுத்தாங்க. ஸோ நான் இவங்ககிட்டே போயிட்டேன். வேறு வேறு டாக்டர்லாம் வந்து ஹெமட்டாலஜி ஒப்பீனியன் கேட்டாங்க. ரெண்டு பல்லு எடுக்கிறதுக்குன்னா கொஞ்சம் இது பண்ணாங்க. சரி, இவங்க வந்து தைரியமாக எடுக்கலான்னு சொன்னோடனே ஹஸ்பண்ட் ஓகே ஃபைன், நம்ம இங்கேயே போகலாம், அதான் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்றாங்கல்ல, போய் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்டம் டீத் ரெண்டு, மேலே ஒன்று கீழே ஒன்று, ரெண்டு எடுக்கணும்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ வந்துருவியா கன்ஃபார்மாக, நான் சர்ஜியன் சொல்லணும் அப்படின்னாங்க. ஆனால் என்கிட்ட அதை பற்றி அதுக்கப்புறம் சொல்ல வந்துருவேன் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அனுப்பிட்டாங்க. அந்த சர்ஜியன் வந்து நான் நினச்சேன் இவங்க தான் எடுப்பாங்கன்னு, சும்மா சொல்கிறாங்க போலன்னு நான் அப்போ கூட எதுவும் சொல்லலை, நான் எங்கள் அம்மாக்கெலாம் எடுத்தாங்கன்னு. பட் அது ஆனா பொண்ணான்னு கூட எனக்கு தெரியாது. நெக்ஸ்ட் டே வந்து நான் கோயில் காலையில் எடுக்க போகிறாங்க, நைன் ஓ கிளாக் வர சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து கோயில் போயிட்டு thiruchendur murugan என் கோயில் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன்ல சிஸ்டர், போயிட்டு முருகா எதுக்கு இப்போ தே சடனாக நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் வச்சுக்கிட்டு இப்போ எதுக்கு வந்து எனக்கு இந்த பல்லு பிரச்சனை வந்தது, இத்தனை வருஷம் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்தது, திரும்ப அதுவே இந்த சைடு முளைச்ச மாதிரி எதுவும் இதாகக்கூடாதா, இது சாதாரண எல்லாத்துக்கும் சாதாரணம், ஆனால் எனக்கு பாருங்க ஆயிரத்தெட்டு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க, எது எப்படியோ எனக்கு நீ தான் வந்து எடுக்கணும் முருகா, உன் பேர் எனக்கு அது வர்ற சர்ஜரி ஆனா பொண்ணுன்னு கூட தெரியாது, ஆனால் உன் பேரில் தான் அவங்க வரணும், அப்போ தான் நான் நம்புவேன் நீ நடத்துறது தான் இது, ஏதோ ஒன்று பெருசாக பண்ணுறதை இதோட நீ இது பண்ணுறேன்னு நான் நினச்சிக்கிறேன், ஆனால் நீ நடத்துறது தான், நீ என் கூட இருக்க, எனக்கு வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றத உணர்த்தணும்னா நீ உன் பேர் கொண்ட ஒரு ஆள் தான் எனக்கு வரணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நான் போயிட்டேன். அங்கே போயிட்டு நான் வேலை தான் கையில் வச்சுருக்கேன், கடவுளே பிளட்டு நின்றணும் உடனே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டாக்டர் வராரு. வந்த உடனே அவர் என்கிட்ட பேசிட்டு என்ன பயப்படாதீங்க அதெல்லாம் நின்றும் பிளட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு சிரிச்சுட்டே இருந்தாங்க. நான் டாக்டர்கிட்ட டாக்டர் உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் பொன்னி வளவன்னு சொன்னார். எனக்கு அப்படியே புஸ்ஸுன்னு போச்சு சிஸ்டர், என்னடா இது பொன்னி வளவனா, சரி ஓகே நம்ம முருகர் வந்து வேற ஏதோ பிளான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பல்லெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு பத்தே காலுக்குலாம் வீட்டுக்கு வந்துட்டேன் சிஸ்டர். வந்ததுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு டவுட்டு, ஆமாம் பொன்னி வளவன் முருகர் பேர் இல்லைன்னா வேற யார் பேரா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா அது முருகர் பேர் இல்லைன்னு பார்த்த உடனே நானே முடிவு பண்ணிட்டேன். சொல்லிட்டு நான் கூகுளில் போடுறேன் அந்த மிராக்கிள நீங்களே பாருங்க சிஸ்டர். நான் வந்து நம்பிக்கை இல்லாம மூணு தடவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தேன் அதை.
பார்த்தீங்களா இது? எனக்கு இது பார்க்கும்போது மொத வாட்டி எனக்கு பயங்கர சிரிப்பு வந்தது அவங்க பேசுனத கேட்டுட்டு. அ புஸ்ஸுன்னு போயிடுச்சு அப்படின்னாங்க. கடைசியில பார்த்தா பொன்னி வளவன் அப்படின்னா முருகர் பேரு அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணி, ஆக்சுவலி இது இல்லாம இன்னும் ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட்லயும் அவங்க ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அது எனக்கு சம்ஹவ் இது லேப்டாப்போட ஷேர் பண்ண முடியல. அ ஸோ இது பார்க்கும்போது என்னன்னா, இந்த மாரி சம்பவங்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதே சமயத்தில வந்து நம்மளுடைய bakthi பல மடங்கு அதிகமாகுது. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அ இந்த ரெண்டு சம்பவத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ என்ன வடிவில நமக்கு எந்த மாரி நடக்கும் அப்படின்னு தெரியாது. சில சமயம் ஒரு அடி எடுத்து வச்சு நம்ம போய் தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். பல சமயம் நம்ம முயற்சியும் பண்றதில்ல. நமக்கு அது புரியறதும் இல்ல முயற்சி பண்ணா கூட. அதுக்காக வந்து நம்ம நம்மளுக்கு எதுவுமே நல்லது நடக்கல, நம்ம நெனச்சது எதுவுமே நடக்கல, நம்ம நிலைமை மாறல அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. அவங்க அவங்களுக்கு நடக்க வேண்டியது கரெக்டான டைம்ல கண்டிப்பா நடக்கும். அதுக்கு முருகப்பெருமான் துணை புரிவாரு. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. மறக்காம வந்து இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.